பயனும் ஒரு சிறிதும் தெரியாதவனாக நான் இருக்கிறேன். பாருங்க, மாணிக்கவாசகர் இப்படி சொல்றார். இறைவனை எப்படி அடையணும், அதனால் கிடைக்கிற பயன் என்ன எனக்கு தெரியாதுங்கிற. யாரு?
மாணிக்கம்.
மாணிக்கவாசகர் சொல்றார். இது மாணிக்கவாசகர் இப்படி சொல்றதுக்கு என்ன காரணம்னா, இந்த ரெண்டும் நமக்கு மறந்து போயிடும். வழியும் மறக்கும், பயனும் மறந்து போயிடும். வழி தெரியாம நம்ம கும்பிடுறதே வழி என்று நினைத்துக் கொள்வோம். அதனாலதான் நம்ம எல்லா வகுப்புலையும் சரியை கிரியை யோகம் ஞானம் சொல்லி விளக்கம் சொல்லிக்கிட்டே இருக்கோம். சைவத்தை யார் வேணாலும் பண்ணலாம். ஆனா இந்த விதிமுறைகள் கம்பல்சரி. யாரா இருந்தாலும் யார் வேணாலும் பண்ணலாம். உண்மையா இருக்கணும், உழைக்க தயாரா இருக்கணும். மழை வந்துட்டு அதனால நம்ம வகுப்புக்கு வரலன்னு நினைச்சக்கூடாது. மழை வந்தாலும் வரணும். உண்மையா இருக்கணும், உழைக்க தயாரா இருக்கணும், சாதனம் பண்ணணும். இங்க சைவம் வரையறுத்திருக்கு பாருங்க, என்ன சாதனம்? சரியை கிரியை யோகம் என்ற சாதனத்தை பண்ணணும். அதை விட முக்கியம் பொருளையும் புகழையும் கடந்து போயிடணும். எது நம்மை புகழ்றதுக்கு இடம் வைக்கக்கூடாது. யாரை புகழணும்? இறை எல்லா புகழும் ஞாலம் நின் புகழே மிக வேண்டும். புகழ்வார் தொழுவார் மாணிக்கவாசகர் சொல்றார். இந்த 5 விதிகளை பயன்படுத்தினா யாரா இருந்தாலும் ஜெயிக்கலாம். இவங்க தான் சைவம் பண்ணலாம், ஒன்றும் கிடையாது, யார் வேணாலும் பண்ணலாம். ஆனா இந்த 5 விதிகள் கட்டாயம், எல்லாருக்கும் கட்டாயம், எல்லாருக்கும் கட்டாயம். உண்மை இருக்கணும்.
உழைப்பு.
விவேகானந்தர் சொல்றாரு, எனக்கு அந்த வரி ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசுலேயே நான் விவேகானந்தர் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
விழித்திரு.
நான் அரசாங்க வேலைக்காக தேர்வு எழுத போறேன். விவேகானந்தர் அப்போ ரொம்ப ஆரம்ப காலம். விவேகானந்தர் போட்டோவை பார்த்துட்டு தான் எந்த வேலையும் செய்வேன். பரீட்சை எழுத போறேன், விவேகானந்தர் பார்க்க முடியல, மேலே எட்டி பார்க்குற விவேகானந்தர் போட்டோ அந்த ஸ்கூல்ல மாட்டி விட்டுருக்காங்க. வேற எந்த அறையிலையும் கிடையாது. நான் இருக்கிற அறையில என்னுடைய சீட்டுக்கு முன்னால் அந்த தேர்வு எழுதி தான் கவர்மெண்ட் வேலைக்கு வந்தேன். அப்போ வந்து அந்த விவேகானந்தர் சொல்றாரு, அந்த கணபதி இந்த தாராபுரம் ஸ்கூல்ல எழுதி போட்டிருக்காங்க. என்ன எழுதி போட்டிருக்காங்க?
விழித்திரு.
அவங்க தான் அவங்க போற ஸ்கூல் சார் சொல்லட்டும் முதல்ல.
என்ன வார வாரம் வரும்
ஏ எப்படி தெரியும்? அப்சர்வேஷன் கிடையாது. என்ன எழுதி போட்டிருக்கிறாங்கன்னா, நீ உண்மையானவனாகவும் சுத்தமானவனாகவும் இருந்தால் உலகத்தில் இருக்கிற அனைவருக்கும் நீ சமம்.
உலகம்
இந்த வரியை பிடிச்சீங்கன்னா போதும், யார் வேணாலும் சைவம் பண்ணலாம்.
மேலானவன். மேலானவன். அனைவரை விட மேலானவன்.
ஆமா, அது ரெண்டாவது சொல்லி என்ன பிரயோஜனம்? இது ஓட்டுறது, இப்படி ஓட்டக்கூடாது, புரியுதா? எடுத்த உடனே சொல்லணும். என்னது? நீ உண்மையாயிரு, சுத்தமாயிரு, உலகத்தில் இருக்கிற எல்லாருக்கும் நீ சமம்.
உண்மையாக
அது யாரா வேணாலும் இருக்கலாம். சைவம் குறிப்பிட்ட யாருக்கும் சொந்தமான பொருள் கிடையாது. உண்மை, உழைப்பு, சாதனம். மைக்கை பிடிச்சிட்டா சாதனம் பண்ணணும். சாதனம் பண்ணணும். ஏன்னா சாதனம் பண்ணினாதான் உங்களுக்கு அந்த செய்தியில வந்து அனுபவம் வரும். சாதனம் பண்ணாம என்ன வராது? அனுபவம் வராது. நீங்க பேசுறதுல வந்து உண்மை வரும். இல்லைன்னா புஸ்தகத்தை வச்சு பேசிக்கிட்டே இருப்பீங்க. உங்களுக்குள்ள இருந்து அந்த உண்மை என்ன செய்யணும்? வரணும். உண்மை வரணும்.
இப்போ தீக்கை அப்படின்னா தீக்கைனா என்னன்னு கேட்குறாங்க. நான் இதை வந்து அழுத்தி சொன்னதுனால தீக்கை வாங்கினவங்க மட்டும் 100 பேர் இருக்கும் ஈரோட்லையும் கரூர்லையும். 100 வீதம் அழுத்தி சொன்ன ஒரே காரணம் குருவை பார்க்கணும், குருவை பார்க்கணும்னு சொன்னதுக்காக கரூர்ல இருந்து 2 பஸ்ஸை பிடிச்சிட்டு வந்துட்டாங்க. இப்படி சொன்ன ஒரே காரணத்துக்காக. ஞாபகம் இருக்கா? கரூர்ல இருந்து 2 பஸ்ஸை பிடிச்சிட்டு வந்தாங்க போனதுல பட்டம் கொடுக்கும்போது.
ஆதீனம்
எதுக்கு சொல்றோம்னா உண்மை, உழைப்பு, சாதனம். சாதனம் தான் இப்ப மாணிக்கவாசகர் சொல்றாரு. சரீரிய யோகம், இதில் எதுவுமே இல்லாம நீங்க வந்து சைவம் பண்ண முடியாது, அது இருக்கணும்.
ஞானம்
அடுத்தது புகழ் யாருக்குரியது?
இறைவன்
இறைவனுக்குரியது. பொருள் ஈட்டுவதற்கு இடம் இதுவல்ல, அதுக்கு உலகத்தில் நிறைய வேலை இருக்கு. சைவத்தை பயன்படுத்தி என்ன செய்யக்கூடாது? பொருள். இந்த 5 விஷயத்துல நீங்க கவனமா இருந்தா உங்களை ஒருத்தர் ஒண்ணும் பண்ண முடியாது, உங்களுடைய வெற்றியை யாரும் தடுக்க முடியாது. அதான் சைவம். அதான் சொன்னாரு, இறைவனை நாடும் முறையும் தெரியல, பயனும் தெரியல. இதான் பிரச்சனை. முறைதான் நம்ம இவ்வளவு நேரம் பேசுனது. பயன் சிவ மாரியம்மனை கும்பிடுவதனுடைய பயன் என்ன அப்படின்னு கேட்டா, நம்ம சாதாரணமா சொல்ற பயன் என்ன? உடம்புக்கு நோய் வராது, நமக்கு வேலை கிடைக்கும், செல்வம் கிடைக்கும், பேரனா இருப்போம், பேத்தினா இருப்போம், அவ்வளவுதான் நம்மளால சொல்ல முடியுது. ஆகமம் அதை சொல்லுதா? ஆகமம் இதையெல்லாம் ஒத்துக்கொள்கிறது. இதற்கு இடைநிலை பயன்னு பேர். என்ன பயன்?
இடைநிலை.
நீங்க ஒரு வாழை மரம் வளர்க்குறீங்க, வாழை மரத்தை எதுக்கு வளர்த்தீங்க?
வாழைத்தார்,
வாழைத்தாருக்கு. இடைநிலை பயன்
வாழை இலை,
வாழை இலை, வாழை வாழை
வாழை இலை, வாழை நாறு, வாழைப்பூ, இதெல்லாம் என்ன பயன்?
இடைநிலை.
இடைநிலை பயனையும் ஏற்றுக்கொள்ளணும். முடிநிலை பயன் என்று சொல்லக்கூடிய முதன்மை பயனை நம்ம விட்டுறக்கூடாது. புரியுதா? அதைத்தான் மாணிக்க வாசகர் பயன் தெரியல அப்படின்னு சொன்னது நம்மளுக்கு சொல்றார். 2 விஷயத்துல கவனமா இரு. சாமி அடையணும்னா அதற்கான வழியை முதல்ல தெரிஞ்சுக்க. நீங்க ஒரு ஊருக்கு போகணும்னா முதல்ல ரூட் மேப் தானே சார் போடுறீங்க. என்ன போடுறீங்க? ரூட் மேப் தானே முதல்ல போடுறீங்க. அது சமீபத்தில் சென்னை போனேன். நான் சென்னைக்கு கரூர்ல இருந்து பஸ்ஸில் போனேன். எங்க குடும்பத்துல ஏற்கனவே ஒரு டவேரால எங்க போயாச்சு, சென்னை போயிட்டாங்க.
போயாச்சு.
அந்த டவேரா டிரைவர் கூட என்ன ஒப்பந்தம்னா, எத்தனை ஆயிரம் ரூபாய் போனாலும் பரவாயில்ல, நான் ஃபோன் பண்ணால் வண்டி எடுத்துட்டு வந்து இங்கே கூப்பிட்டு போயிடணுங்கிறது ஒப்பந்தம், அக்ரிமெண்ட். கிலோமீட்டருக்கு 15 ரூபா, எத்தனை ஆயிரம் ரூபாய் வாங்கிக்கன்னு சொல்லியாச்சு. நான் வேறு சென்னை போகிறேன். எங்கே இறங்குறேன்? கிளாம்பாக்கத்தில், இந்த கிளாம்பாக்கம் அல்ல, தாம்பரத்தில் இறங்குறேன். தாம்பரத்தில் இறங்கின உடனே விடிய காலம் 3 மணி, ஒரு ஆள் கிடையாது. பதில் கேட்டோம்னா வேற பக்கம் திரும்பி நின்றுடுறாங்க. அதெல்லாம் மதுரை இந்த ஊர்களில் கொண்டு கொஞ்சம் விடுத்து ட்ரைனிங் கொடுக்கணும் அந்த ஏரியா மக்களுக்கெல்லாம். பயப்படுறாங்க, ஏதாவது நைட்டில் திடீர்னு நம்மளை எதுவும் பண்ணிடுவாங்க. இவ்வளவுலாம் வெள்ளை வேஷ்டி வெள்ளை சட்டையில தான் இருக்கிறேன். ஒருவேளை சந்தேகப்பட்டு அப்படி இருக்கிறதுனால தான் சந்தேகப்படுறான்னு தெரியல. அவன் பக்கம் ஒரு பக்கம் திரும்பிடுறான். பிறகு ஒருத்தர்கிட்ட கேட்டேன், கோவில் பாக்கம், கோவிலாம் பாக்கம், அந்த ஊர் பக்கம் அந்த ஊருக்கு நான் போகணும்.
நீங்க அவங்க பாஷையில் கேட்டுங்க. நீங்க அவங்க பாஷையில் கேட்டுங்க.
பாசம் மாறணும்னு பயந்துட்டாங்க, கோவிலாம் பாக்கம் போகணும் அப்படின்னு. அதுக்கெல்லாம் பஸ் இங்கே வரணும், பஸ் வராத சைட ஒருத்தர் காட்டிட்டான். அவங்க ஒரு 10 நிமிஷம் நின்றுட்டு பிறகு விசாரிச்சா இந்த பக்கங்கிறான்.
பஸ்ஸில் ஏறியாச்சு. நம்ம கிராமத்தை விட மோசம். இந்த பஸ்ஸில் 70 70 80 90 பேர் விடிய காலம் 3 மணிக்கு நிற்க இடம் கிடையாது. யாருமே பேச மாட்டேங்கிறாங்க. கேட்டால் வேற பக்கத்து அவங்க செல்போன் விடிய காலத்துக்கு செல்போன் தான் பார்த்துட்டு இருக்கானுங்க. அது பிறகு என்னடா முடியும், ஒரு பக்கத்தில் ஒரு அம்மா அந்த வியாபாரம் பண்ணுற ஒரு அம்மா இருந்துச்சு. நான் இறங்குற ஸ்டாப்புக்கு அடுத்த ஸ்டாப்பில் இறங்கிடுங்க, யார்ட்டையும் கேட்காதீங்கன்னு. அதே மாதிரி இறங்குனா அங்கே இறங்கிட்டு இவருக்கு ஃபோன் பண்ணேன். எப்போ இந்த மாதிரி தான் சொன்னாங்க, இந்த மாதிரி கோவிலாம்பாக்கத்துக்கு பஸ் கிடைக்கல, அதுக்கு முன்னால்
ஆ ஈச்சங்க.
ஈச்சங்காட்டில் இறங்குனீங்கன்னா கோவிலாம்பாக்கம் போயிடலாம். நாங்கள் கோவிலம் ஈச்சங்காட்டில் இறங்கியிருக்கிறேன் வா அப்படின்னு. நீங்கள் தாம்பரத்துலேருந்து சொல்லியிருந்தீங்கன்னா கூட பக்கம் சார், ஈச்சங்காடு ரூட் மேப்பில் போட்டு பார்த்தா 33 கிலோமீட்டர் காட்டுதுன்னா, பக்கத்தில் ஆட்டோக்கார்ட்ட கேட்குற 2 கிலோமீட்டருங்கிற. நீ முதல்ல செல்போனை முதல்ல எங்கேயாவது உன் வண்டி டயருக்கு கீழே வச்சு நொறுக்கு முதல்ல.
அடே.
உன்கிட்ட போய் கேட்ட மாதிரி நீ வராத நான் வந்துடுறேன் அப்படின்னா ஆட்டோக்காரன் ரொம்ப நல்ல மனுஷனுக்கு அங்கேயே அதுலேயே நான் நல்லாவே இருக்கிறான். ஆட்டோக்காரன் செல்போனை வாங்கி அவர்கிட்ட பேசினான். நான் சொல்லிட்டேன், அவர் எடுபடாத விட்டு நீ முதல்ல வண்டி எடு, எத்தனை ரூபா 150 ரூபா அந்த பிடி ஆளை கொண்டு விடுங்க. க்ளீனாக மண்டபத்தில் கொண்டு விட்டுட்டு ஆட்டோ நிறுத்திட்டு நின்றுக்கிட்டான். சார் இந்த மண்டபம் தானே பார்த்துடுங்க, உங்கள் சொந்தக்காரங்க இருக்காங்களா பார்த்துட்டு வாங்க.
ஆ
50 ரூபா சில்லறை இருந்தா 40 ரூபா தான் தந்திருக்கிறேன், எனக்கு பதட்டத்தில் 10 ரூபா வந்தது தெரியல, கூப்பிட்டு கொடுக்குறான். சார் இந்த 10 ரூபா நீங்கள் என்ன வாங்கல சார், வாங்கிடுங்கிறான். அதுலேயே ஒரு நல்லவன் என்ன செய்யறான், கிடைக்கிறான்.
இருக்கிறான்.
எதுக்கு சொன்னேன்னா, நாம இந்த நவீனத்தில் என்ன செய்யறோம், நவீனத்தில் அழுந்து எதை விட்டாச்சு, இயல்புகள் பண்பு வழி ரூட்டுங்கிறதுக்காக சொன்னேன்.
மூழ்கிறோம். பண்புகளை விட
ஒரு 30 கிலோமீட்டர் டிராவலுக்குள்ள நான் எவ்வளவு சிரமப்பட்டிருக்கிறேன். எங்க போகணும், எங்க போறதுக்கு ரூட்டு வேணும்,
கோயிலுக்கு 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 போற
வீடு வீடு
இறைவனிடத்துல போறதுக்கு ரூட்டு கேட்கணுமா இல்லையா? அதான் மாணிக்கவாசகர் சொன்னாரு, பத்திமையும் பரிசுமீரா பசுபாசம் அறுத்தருளி ஞான ஒளியானது தழைத்து மிகும்படி பித்தனும் சித்தமனும் பின்கையிட்டார்.
அதுல
அந்த மந்திரம் இல்லை, வேற மந்திரத்துக்கு வந்துட்டேன்.
பாங்கினோடு பரிசொன்றும்
பாங்கினோடு
ஆமா, அது காற்றுல பறந்துச்சு. பாங்கினோடும் பரிசொன்றும் அறியாத நாயேனை ஓங்கி உளத்து ஒளி வளர, ஒளினா ஞானம், உலப்பிலா அன்பருளி.
வளர்த்து
உலப்பிலா அன்பு நான் முடிவில்லாத அன்பு. இறைவன் மேல் உயிர் வைக்கிற அன்பு என்ன செய்யக்கூடாது, அதைத்தான் அம்மை மேல வச்சார்.
உழப்பு
என் மேல் உன் பூசனை முடிவதில்லை.
முடிவது
உலப்பிலா அன்பருளி வாங்கி வினை மலமறுத்து எனது வினைகளை எல்லாம் நீ முற்றிலுமாக நீக்கினாய். வினை நீக்கலை ஏன் பேசுறாருன்னா, வினை போனாதான் மூன்று மலங்களில் ஏதாவது ஒண்ணு போனா மூணு போயிடும். சைவ சித்தாந்தம். வினை போனா மாயை போயும், வினையும் மாயும் போனா ஆணவம் போயிடும். அப்படி யார்கிட்ட போயிடலாம். அதைத்தான் வாங்கி வினை மலமறுத்து வான்கருணை தந்தானே. வான்கருணம்னா வான்னா உயர்ந்த, கருணைனா இந்த இடத்துல வானம் என்பதற்கு ஆகாயம்னு பொருள் அல்ல, உயர்ந்த பொருள்.
உயர்ந்த
வான்கருணை தந்தானே நான்கு மறை பயில் தில்லை. தில்லையில நான்கு வேதங்களும் ஓதப்படுகிறதுங்கிற.
தில்லையில் 4 இன்னைக்கும் நீங்க சிதம்பரத்துக்கு போனீங்கன்னா வேத பாடசாலை இருக்குது, அவங்க வேதம் சொல்றதை பார்க்கலாம். கோயிலை சுத்தி அந்தணர்கள் இருந்து என்ன சொல்லிக்கிட்டே இருப்பாங்க?
வேத மந்திரம்
வேதங்களை ஓதிக்கொண்டே இருப்பாங்க. வேத வேள்வியை நிந்தனை செய்துடல்
பாதமில்லி
ஆதமிதி
அமனோடு தேரரே.
அந்தனர்
வேத வேள்வியை, வேதத்தை நிந்தனை செய்ததை சொல்லல, வேள்வியை நிந்தனை செய்ததை சொல்ற. ஞானசம்பந்தர் காலத்துல வேள்வியை எந்த மொழியில பண்ணாங்க?
சமஸ்கிருதம்.
சம்ஸ்கிருதம்.
என்ன மொழியில பண்ணாங்க? அவர் வேதத்தை மட்டுமா சொன்னார்?
சமஸ்கிருதம்.
வேத வேள்வியை, வேதமும் வேள்வியும்
வேள்
ஆயினார்.
ஆயினார்.
திருவாசகம். இந்த கேள்வியை கொஞ்சம் தோண்டுங்க. வேத வேள்வியை நிந்தனை செய்துடல், வேள்வி ஞானசம்பந்தர் காலத்தில் என்ன மொழியில் நடந்தது? எனவே இங்கு வேள்வி என்பது வேதம் என்பது எதை குறிக்கிறது? அது ரெண்டாவது மந்திரத்தை எடுக்கணும்னு இன்னைக்கு கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருந்தேன். அந்த பதியத்திலேயே அடுத்த மந்திரத்தை எடு, திரு ஆலவாய் பதியம். வாங்கிவினை மலமறுத்து வாங்கருணை தந்தானை நான்கு மறை பகிர்தில்லை அம்பலத்தை கண்டேன்.
அம்பல
நடரா, இப்படிப்பட்ட இறைவனை தில்லை அம்பலத்தில் யாராக பார்த்தேன்? அடுத்த மந்திரம் படித்தோம்னா நம்ம இந்த பதிகத்தை நிறைவு பண்றோம். வேத வேள்விங்கிறதுல அதுக்கு அடுத்த மந்திரத்துல ஒரு நுட்பமான செய்தி இருக்கு. நான் கேட்ட கேள்வி முக்கியமா இல்லையா?
வேதம்.
அதாவது வேதம்னு சொன்னார், ஓகே சார், அது நம்ம எல்லா மொழி வேதத்தையும் சொல்றாரோன்னு தோணுது. வேள்விங்கிறது எதை தோணுது? அன்னைக்கு எந்த மொழி வேள்வி இருந்தது, எந்த மொழியில வேள்வி இல்லை, அதுக்கெல்லாம் பதில் தேடுங்க.
சமஸ்கிருதம். சமஸ்கிருத வேள்வி.
அதாவது வைதிகத்தின் வழி ஒழுகாத கைதவமுடை கார் அமன் தேரர். தெளிவா பதிவு பண்றார் ஞானசம்பந்தர். வைதிகத்தின் வழி ஒழுகாதவர். வைதிகம்ங்கிறது வேத நெறி. அந்தணர்களையே ரெண்டா பிரிப்பாங்க, வைதிக பிராமணர், ஆகம பிராமணர். ஆகம பிராமணருக்கு சிவாச்சாரியார்னு பேரு. வைதிக பிராமணருங்கிறவர் வேதத்தை பின்பற்ற வைதிக பிராமணர். சேக்கிழார் அதை பதிவு பண்றார். என்ன சொல்றாரு? வைதிகத்தின் வழி ஒழுகாத அக்கைதவமுடைய காரமன் தேரர் வேத வேள்வியை நிந்தனை செய்துடல். அதையெல்லாம் நீங்க எடுத்து கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணணும். நான் ஏற்றுக்கிடுங்கன்னு சொல்லலை, ஆராய்ச்சி பண்ணுங்கன்னு சொல்றேன். நான் எதுக்கு நீங்க இதை தீவிரமா எடுக்கிறீங்க சார்னா, இப்ப மாரியம்மன் கோயில்ல நம்ம பேசுறதை அப்படி கேட்டுக்கிட்டுறீங்க. ஒண்ணுமில்லை, நம்ம வெளியே சொற்பொழிவுல 15 நிமிஷம் சொற்பொழிவை நிறுத்தி போட்டுடுறாங்க. அவங்களுக்கு தெரிஞ்சதையெல்லாம் சொல்றாங்க. ஆனா அதுக்கான பிரமாணங்கள் நம்மகிட்ட என்ன செய்யணும்? கரெக்டா இருக்கணும், ஆதாரங்கள் இருக்கணும். சும்மா உங்களுக்கு தமிழ் பற்று இருக்கிறதுனாலயோ உங்களுக்கு தமிழ்ல ஒரு விருப்பம், நான் தமிழா எனக்கும் இல்லாத பற்று உங்களுக்கு எதுக்கு? நானே இதை சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும்போது உங்களுக்கு என்ன தமிழ் பற்று வாழ்ந்து? புரியுதா? நான் தமிழ் புலவரே இதை வந்து ஒத்துக்கிடுறேன் அப்படின்னா நீங்க தமிழ் பற்று, உங்க தமிழ் பற்று இருக்கட்டு, பிரமாணங்களோட வாங்க. புரியுதா? 15 நிமிஷம் ஒரு வகுப்பை நிறுத்தி போட்டாங்க இந்த வாதத்தை எடுத்து வைத்துக் கொண்டு. உங்களுக்கு பிடித்ததுங்கிறது வேறங்க, நடுநிலைங்கிறது வேற, அறம்ங்கிறது வேற, நியாயங்கிறது வேற. அதையெல்லாம் என்ன செய்யணும்? பார்த்து நாம பேசணும், கவனமா இருக்கணும். அந்த 10வது மந்திரத்தின் பொருள் எழுதுங்க. இறைவன் ஐம்பூதங்களை வடிவமாக கொண்டவன்.
அறியப்படுபவனாக இருக்கிறான். எல்லா பொருளுமாக இருக்கிறான். பொருட்களின் வேறுபாடாக இருக்கிறான். அவனுடைய இயல்பில் எந்த மாற்றமும் இல்லை. அவனுடைய இயல்பில் எந்த மாற்றமும் இல்லை. மாற்றமில்லாத தன்மையுடையவன். துன்பங்களை நீக்குபவன், அடிமை கொள்பவன், தானே விளங்குகின்ற ஒளியாக இருப்பவன், மரகதம் போன்றவன், ஞான நூல்களால் வணங்கப்படுபவன், வாழ்த்தப்படுபவன். இல்ல, ஞான நூல்களால் வணங்கி வாழ்த்தப்படும் தில்லையில், ஞான நூல்களால் வணங்கி வாழ்த்தப்படும் தில்லையில் அந்த இறைவனை நான் என்ன செய்தேன்? கண்டேன். கண்டேன்னு சொல்றார். குறிப்புரையில் ஏதாவது புலன் என்பதற்கு மன அறிவுன்னு பொருள் சொல்லியிருக்கிறாங்க. வேதம் படித்தவர்களை வேதம் என்று சொல்றாருங்கிறார் உரையாசிரியர். வேதம் படித்தவர்களை வேதம் என்றார். கேதம் அப்படின்னா துன்பம். கேதங்கள் கெடுத்தாண்ட கிழவழியே கேதம்னா துன்பம். மரகதம் அம்மையின் நிறம், அருள் சக்தி. மந்திரத்தை படிக்கலாம். ஐம்பூதங்களின் வடிவமாக இறைவன் இருக்கிறாரு. அடுத்து மனதால் அறியக்கூடியவராக இருக்கிறாருங்கிறத விட்டுருங்க, ரெண்டாவது பார்ப்போம். உலகில் உள்ள எல்லா பொருளா இருக்கிறாரு. இது இறைவனுடைய பொதுநிலை, அவ்வளவுதான். சைவ சித்தாந்தத்தில் போட்டுட்டீங்கன்னா ரொம்ப நேரம் பேச வேண்டியதில்லை. இறைவனுக்கு எத்தனை நிலை? பொதுநிலை, பொதுநிலை, உண்மை நிலை. பொதுநிலை என்பது உயிர்களுக்காக இறைவன் எடுக்கக்கூடிய முயற்சிகள். உண்மை நிலை என்பது இறைவனுடைய தன்னுடைய நிலைமையில மாறாமல் இருக்கக்கூடியது. தன்னுடைய நிலையில் மாறாமல் இருப்பது யாருக்கு உண்மை நிலை. இந்த மந்திரத்துல இறைவனுடைய பொது நிலையும் சொல்றாரு, உண்மை நிலையும் சொல்றாரு. பிறகு அறிவால் அறியப்படுபவன் அப்படின்னு சொல்றாரு ஒரு வார்த்தை. பூதங்கள் ஐந்தாகி புலனாகி புலப்படுபவனாக இருக்கிறான்.
இறைவன் புலப்படாதவன் சொன்னா நீங்க என்ன கேள்வி கேட்பீங்க? அப்ப எதுக்கு நான் திருவாசகம் படிக்கணும்னு கேட்பீங்க.
எதுக்கு
அதாவது ஒரு முயற்சிக்கு என்ன இருக்கணும்? பயன் இருக்கணும்.
பயன்
நீங்க எத்தனை வருஷம் போராடினாலும் சாமி உங்களுக்கு தெரிய மாட்டாருன்னா அப்ப படிக்க வேண்டாம்னு சொல்லுவீங்க. அதனாலதான் சைவம் என்ன சொல்லுது? இறைவன் உங்களுக்கு என்ன செய்வான்? புலனாகுவான். ஆனது இதுல சிவஞான போதத்துல இந்த செய்தி இருக்குது.
அச்சம்
வாக்கு மனாதீத கோசரம்.
கோசரமாய்.
கோசரம் அப்படின்னா வெளிப்படுதல் அர்த்தம். வாக்கு மனாதீத கோசரம்னா மனசு கெட்ட மாட்டான், ஆனா ஞானத்துக்கு எட்டுவான் அப்படின்னு அர்த்தம்.
வாக்குக்கு
இறைவனை எப்படி சொல்லக்கூடாது?
எட்டவே
மனவாக்கு
எட்ட மாட்டான்னு சொன்னா முயற்சிகளை உயிர் விட்டுரும். ஒரு பையன் பள்ளிக்கூடத்துக்கு ஆர்வமா வர்றான்னா 10வது முடிச்சா சர்டிஃபிகேட் தருவாங்கன்னு வர்றான், வாத்தியார் நல்லா இருக்கணும்னா வர்றான். அதே சைவத்துல வந்து நீங்க சாதனம் பண்ணணும்னு சொன்னா பயனியல்னு ஒண்ணு என்ன செய்யணும்? சொல்லணும். இறைவன் அறியப்ப முடியாதுன்னு சொல்லக்கூடாதுங்கிறதுனாலதான் புலனாகினார். என்ன அழகான வார்த்தை. புலனாகி பொருளாகி, எல்லா பொருளையும் கலந்திருக்கிறான். பொருளாகி வேதங்கள் அனைத்துமாய் அந்த பொருட்களின் வேறுபாடுகளும் அவன்தான். இப்போ இறைவனே தான் இந்த உலகத்துல ஒரு பசுவை படைத்ததும் அந்த இறைவன் தான், பாம்பை படைத்ததும் யாருதான்?
அவர்கள்
ஏன் இதை நீங்க வேறுபாடுன்னு சொல்லக்கூடாது? மழைக்காலத்தையும் அவர் தான் படைக்கிறாரு, கோடை காலத்தையும் அவர் தான் படைக்கிறார்.
வெயில் காலத்துல
சமஸ்கிருதத்துல தொந்தங்கள் பாங்க. அர்ஜுனா, இந்த தொந்தங்கள் இல்ல, தொந்தங்களை ஒன்றும் செய்ய முடியாதும்பார். எனது வெயில் என்று ஒன்று இருந்தால் குளிர் என்று ஒன்று இருக்கு, இன்பம் என்று ஒன்று இருந்தால் துன்பம் என்று ஒன்று, இரவு என்று ஒன்று இருந்தால் பகல் ஒன்று. இதுக்கு தொந்தங்கள், இரட்டைகள், இரட்டைகள், இரட்டைகளை மாற்றவே முடியாது அர்ஜுனா, நீ அதை சந்தித்து தான் ஆகணும் அப்படிம்பார் பகவத்கீதையில. அப்ப இந்த வேறுபாடு முழுவதும் யார் படைக்கிறார்?
இறைவன்.
இறைவன் படைக்கிறார். காஷ்மீர் போனா பயங்கர குளிர், திருநெல்வேலி போனா பயங்கர வெயில்.
ஒரே வெயில்.
யார் படைச்சது?
இறைவன்.
இறைவன் தான் படைச்சாரு. புரியுதா? அதுதான் வேறுபாடு அப்படின்னார். வேதங்கள் அனைத்துமாய் பேதமே. ஆனா அவனுக்கு பேதம் கிடையாது. அவனுக்கு என்ன கிடையாது? பேதம் கிடையாது. இறைவனுக்கு பேதம் கிடையாது. இறைவன் வந்து விகாரப்படுதல் இல்லை, நிர்விகாரி. சமஸ்கிருதத்துல சொல்றோம், இறைவனுக்கு விகாரம் கிடையாது. நான் வந்து ஒரு 60 பேரை ஒரு பஸ்ஸில் வச்சு கூப்பிட்டு வரேன், நான் தான் டிரைவிங் பண்ணேன், வீரமாணிக்கம் டிரைவிங் பண்றாருன்னு வச்சுக்கோங்க. 6 மணி நேரம் டிரைவிங்னா வண்டி எடுக்கும்போது இருந்த அதே ஃப்ரெஷ் எப்போ இருக்காது?
6 மணி கழிச்சு இருக்காது.
6 மணி நேரம் கழிச்சு
அப்போ விகாரம் ஆயிடுது. சோர்வா இருக்கு சார், நல்லா இருக்கு சார், பசிக்குது சார் சொல்றோம். இது யாருக்கு கிடையாது?
இறைவனுக்கு.
இறைவனுக்கு.
அதனால்தான் விகாரங்கள் இல்லாதவன்னு இறைவனை சொல்றோம், இறைவன் சொல்றோம். அதாவது இறைவன் விகாரப்படுவதில்லை. திருவருட்பயன்ல அந்த இன்பக்கணம் ஆதலினால் இல் அப்படிங்கிறது இந்த இடம் தான். இறைவன் என்ன செய்வதில்லை? விகாரப்படுவதில்லை.
நாம என்ன செய்யறோம்? விகாரத்திற்கு உள்ளாகக்கூடியவர்கள். இறைவனுக்கு நமக்கு அதுதான் வித்தியாசம். நாம மழையில் நினைஞ்சோம்னா ஒரு வகையான பாதிப்புக்கு உள்ளாகிறோம், வெயில் நினைஞ்சா ஒரு பாதிப்புக்கு ஆகிறோம். இறைவன் அந்த மாதிரி ஏதாவது ஆகிறாரா? அப்படி ஒன்றும் கிடையாது. அதைத்தான் பேதமிலா பெருமையினார். தன் இயல்பில் மாற்றம் இல்லாதவன், தன் இயல்பில் மாற்றமில்லாத பெருந்தன்மை உடையவனை துன்பங்களை நீக்கி ஆட்கொண்டார். இறைவன் முதல்ல துன்பத்தை நீக்கிறாரு, பிறகு அடிமை கொள்றார். டாக்டர் முதல்ல மருந்து கொடுக்கிறாரு, அதுக்கு பிறகுதான் அந்த நோயாளி வந்து சாப்பிடக்கூடிய உணவை சொல்றார். முதல்ல எதை நீக்கணும்?
நோய்.
நோயை நீக்கணும். ஒரு மகப்பேறு மருத்துவமனைக்கு நான் போயிருந்தேன். போயிருந்தா நான் எல்லாத்தையுமே தான் பார்ப்பேன். பார்த்து அதை எதாவது மாற்றணும், சைவ சித்தாந்தம் மாற்றணும், அதான் வேலை.
சைவ
எங்கே போனாலும் அதை அப்படியே கவனிப்பேன். 14 வயசுக்குள்ள 42 ஊசி போடுறாங்கங்க. எத்தனை வயசுக்குள்ள? 14 வயதுக்குள்ள எத்தனை தடுப்பூசி? 42 தடுப்பூசி அதில் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதில் அதை நான் சைவ சித்தாந்த பார்வையில் பார்ப்பேன். டாக்டர்களுக்கு அது தெரியாது. சைவ சித்தாந்த பார்வையில் பார்த்தா அதில் ஒரு சயின்ஸ் இருக்குது. என்ன சயின்ஸ்னா, குறைந்த வயதில் அதிக ஊசியும், வயது கூட கூட எது குறையுது?
ஊசி குறை.
ஊசி குறையுது. இது ரெண்டாவது கான்செப்ட். இதை டாக்டர் எப்படி பார்த்துருக்க மாட்டார், அது எழுதினவர் கூட எப்படி பார்த்துருக்க மாட்டார். மூணாவது, அதில் முதல்ல வந்து பிறந்த உடனே 3 ஊசி, பிறகு வாரக்கணக்கில் ஊசி, அது ஒரு மாத கணக்கில் ஊசி, வருடக்கணக்கில் ஊசி. புரியுதா? அப்ப ஒரு விஷயம் புரியுது, சின்ன வயசா இருக்கும் போதுதான் தடுப்பூசி அதிகமாக தேவைப்படுது. சைவ சித்தாந்தம் சின்ன வயசுல அதிகமாக படிக்கணுமா, வயசான பிறகு நிறைய படிக்கணுமா?
சின்ன வயசுல தான் படிக்கணும்.
இது சைவ சித்தாந்தமா மாத்தியாச்சு. எதாவது மாத்தியாச்சு. நீங்க என்ன கேட்குறீங்க? எதுக்கு இவ்வளவு டோஸு, எதுக்கு இவ்வளவு ஹெவியா நடத்துறீங்க, ஏன் இவ்வளவு பாடத்தை நடத்துறீங்கன்னு கேட்குறீங்க. இன்ஜெக்ஷன் எப்போதும் அதிகமாக போடணும்.
சின்ன
சின்ன வயசுல பிறந்த உடனே 3 ஊசி, 4வது வாரத்துக்குள்ள 6 ஊசி, 10வது வாரத்துக்குள்ள 6 ஊசி, 14வது வாரத்துக்குள்ள 6 ஊசி. அதுக்கப்புறம் மந்த் கணக்குக்கு போயிடுறாங்க. மந்த் கணக்கு போனால் 3 ஊசி, 3 இன்ஜெக்ஷன் அல்லது 2 இன்ஜெக்ஷன். இப்போ இயர் கணக்குலையும் அதுவே வருது. எத்தனை வயசு வரைக்கும்?
14 வயசு.
42 ஊசி இன்ஜெக்ஷன். அதில் அந்த டேபிள் படுத்தி கொடுத்துருக்காங்க. அப்போ அதை நான் சைவ சித்தாந்தமாக பார்க்குறேன். சின்ன வயதிலேயே அதிகமான விஷயங்களை நம்ம உள்வாங்கிட்டோம்னா பின்னால் நமக்கு தடுப்பூசி தேவையில்லை.
இது தாக்கம்.
ஆமாம், எதுவும் தாக்காது. இப்போ மாணவருக்கு வாத்தியாருக்கு எங்கே பிரச்சனை வருது? இன்ஜெக்ஷனை போடும்போது தான் பிரச்சனை வருது. இன்ஜெக்ஷன் போடும்போது என்ன செய்வீங்க? நீங்கள் போட்டுக்கிடல. இன்ஜெக்ஷன் போட வேண்டிய வயசுல இன்ஜெக்ஷன் போடல. அன்னேஜில் வந்து இன்ஜெக்ஷன் போடும்போது உங்களுக்கு கோபம் வருது. எதுக்கு இவ்வளவு பாடம் நடத்துறாரு, எதுக்கு இவ்வளவு ஹெவியாக நடத்துறாரு, உங்களுக்கு கோபம் வருது. புரியுதா?
தோல் கெட்டி, தோல் கெட்டி.
தோலெல்லாம் கட்டியே ஊசி உடஞ்சி போயிருமாச்சு. புரியுதா?
அதனால் என்ன சொன்னாரு? கேதங்கள் துன்பங்களை தடுக்கணும். நான் சொன்னது என்னுடைய சொந்த கருத்துல இல்லை, இந்த இன்ஜெக்ஷன் கதை என்னுடைய கதை. அதுக்கு முந்தைய ஒரு கதை சொன்னேன், ஒரு செய்தி. நோயை நீக்கிய பிறகுதான் மருந்து கொடுத்த பிறகுதான் உணவு கொடுக்கணும்.
உணவு கொடுக்கணும். உணவு
இது பண்டிதமணி கதிரேச செட்டியார் உரையில இருக்கு. இந்த மருந்து கொடுத்தல் தான் துன்பம் நீக்குதல், உணவு கொடுத்தல் தான் அடிமை கொள்ளுதல். மருந்து கொடுத்த பிறகுதான் டாக்டர் வந்து நோய் கிளியர் ஆன பிறகுதான் சரி இனிமேல் நீங்க ஆப்பிள் சாப்பிடலாம், இனிமேல் ஆரஞ்சு சாப்பிடலாம், இனிமேல் நீங்க சாம்பார் ஊற்றி சாப்பிடலாம். எப்போ சொல்றாரு?
நோய் சரியான
நோய் வந்து தணிந்த பிறகுதான் என்ன செய்யறாரு சொல்றாரு. அதே மாதிரிதான் இறைவன் வந்து நீங்க சைவ பணி செய்யலாம். அதுக்கு வந்து நம்ம செய்யற சைவ பணிகள் இறைவன் அது ஒரு இவன் திருந்துறதுக்காக செய்யறான்னு நினைச்சிருவாரு. மாணிக்கவாசகர் செய்யற மாதிரி சுந்தரர் செய்யற மாதிரி விரும்பி ஏற்றுக்கிடுவாரா? எல்லாரும் செய்யறாங்க, இவனும் செய்யறாங்க, விட்டுருவாரு, அவ்வளவுதான். அதனால வேதங்கள் தொழுதேத்தும் விளங்குதில்லை. இப்ப மந்திரத்தை படிங்க. பூதங்கள் ஐந்தாகி ஐந்து பூதமாகி இதைத்தான் வானாகினார்.
மண்ணாகி மண்ணாகி
என்ன வானாகி இன்னொரு இடத்துல வானிலை ஐந்தாய் பறந்தாய் போற்றின்னு சொன்னார்.
பறந்தாய்
இதெல்லாம் எத்தனை தடவை சொல்றது? ஒரே வார்த்தை, பொதுநிலை. என்ன வார்த்தை? சைவ சித்தாந்தத்துல என்ன நிலை?
பொதுநிலை.
பொதுநிலை. பொதுநிலைனா என்னது? ஒரு பள்ளி தலைமை ஆசிரியர் இருக்கிறாரு, ரெண்டு வாத்தியார் வரலன்னா தலைமை ஆசிரியர் என்ன பண்றாரு?
கலந்து
அந்த வாத்தியாருடைய வகுப்பறைக்கு போறாரு, தன்னுடைய கிரேடை விட்டுட்டு போறாரு. அதுக்கு பேர் தான் பொதுநிலை. அது சொன்னாரு, வேதங்கள் அனைத்துமாய் வேறுபாடு எல்லாம் யாரால தான் வருது?
இறைவன்.
இறைவனால தான். எல்லா வேறுபாடுகளுக்கும் யார் தான் காரணமா இருக்கிறார்? இறைவன் தான் காரணமா இருக்கிறார். வேதம் ஆனா அவருக்கு என்ன இல்லை? வேதம் இல்லை.
வேதம் இல்லை.
அவர் அதனால் எந்த ஒரு விகாரப்படுதலும் இல்லை.
இல்லை.
டிவியில நியூஸ் வாசிக்கிறாங்க, குறிப்பிட்ட ஊர்ல வெள்ளத்துல 20 பேர் பாதிக்கப்பட்டாங்கன்னா அந்த அம்மா உட்கார்ந்து அழுது அடுத்த நியூஸ் எப்படி வாசிக்கிறது? நியூஸ் வாசிக்கிற அம்மாவே பாதிக்கப்படாம இருக்குது. அப்ப இதையெல்லாம் இயக்கி கொண்டிருக்கிற யார்? இறைவன் எப்படி பாதிக்கப்படுவார்? இப்போ ஆப்ரேஷன் பண்றாங்க டாக்டரு, என்ன ஆப்ரேஷன் பண்றாங்க. நீங்க KMCH எல்லாம் போனீங்கன்னா ஆயிரக்கணக்கான நோயாளிகள் உள்ள சிகிச்சையில இருக்கிறாங்க. அதுல நோய் சுகமாகலாம், நோய் சுகமாக போகலாம், நோய் அதிகமாகலாம். இதுக்கெல்லாம் டாக்டர் வருத்தப்பட்டு இருந்தா எப்படிங்க சிகிச்சை? அப்போ மருத்துவர்கள் நிலைமையே எப்படின்னா அப்போ இறைவனுடைய நிலை எப்படி? இறைவன் என்ன செய்வதில்லை.
விகாரப்படுவதில்லை.
அதனாலதான் உமாபதி சிவம் அந்த உயிர் கஷ்டப்படும் போது கூட அதை தாங்கிக்கிறானா இறைவன். போற்றிப்பார், அதை நீ தாங்கிக்கிறிய உன்னை நான் போற்றுகிறேன் போற்றுறேன் பார். இந்த உயிர் கஷ்டப்படுறத நீ தாங்கிக்கிறிய உன்னை நான் போற்றுகிறேன் அப்படிம்பார். இறைவன் தாங்கலைன்னு சிக்கல். ஒரு பையனுக்கு ஆபரேஷன் நடக்குது, அம்மா நிறுத்துங்கன்னா நோய் போகாதல்ல. இறைவன் அதை தாங்கணும், அப்பதான் நம்முடைய நோய் என்ன செய்யும்?
போகும்.
போகும். அதைத்தான் கேதங்கள் கெடுத்தாண்ட கிளறொளியை. இந்த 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 மந்திரம் ரொம்ப முக்கியம். இந்த பதிகம் முழுவதும் அம்மை வராது. அந்த மரகதம்ங்கிறது தான் சிவகாமியை குறிக்கிற வார்த்தை. கிளர் ஒளி. இறைவன் ஒளியாயிட்டாலே அது அம்மைதான். இறைவன் ஒளி வடிவம் பெற்றுட்டாலே அம்மைதான். அந்த உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மேறி வேணியன் அழகின் சோதியன் ஆயிட்டனாலே அம்மைதான். அழகின் சோதியன் அம்பலம்.
அம்பலத்தார்.
அந்த அந்த அடிப்படையில அம்மை பேர் வரக்கூடிய ஒரே இடம் இந்த பதியத்துல மரகதம் என்பது சிவகாமி அம்மையை குறிக்கும். இந்த மரகதத்துக்கு ஒரு சிறப்பு என்னன்னா, மரகதத்தை நீங்க பாலுக்குள்ள போட்டீங்கன்னா, ஒரு டம்ளர் பாலுக்குள்ள மரகதத்தை போட்டா பால் பச்சையா தெரியும், மரகதம் வெள்ளையா தெரியாது. நல்லா கவனிங்க, உரையில இருக்கிறத சொல்லிட்டு இருக்கிறேன், ஆதீன உரையில இருக்கிறத சொல்லிட்டு இருக்கிறேன். ஒரு டம்ளர் பாலுக்குள்ள ஒரு மரகதத்தை போட்டீங்கன்னா பாலுக்கு பச்சை நிறம் வரும், மரகதத்துக்கு என்ன நிறம் வராது? வெள்ளை நிறம் வராது.
பால் வராது.
உயிர்களுக்கு இறைவன் தன்மை வரலாம், இறைவனுக்கு யார் தன்மை வராது? இறைவனுடைய தன்மையில ஏதோ ஒண்ணு உயிர்களுக்கு வரலாம். இறந்து போனவங்களை உயிரோடு எழுப்புறாங்க நாயன்மார்கள். இறைவனுடைய தன்மையில ஏதோ ஒண்ணு உயிர்களுக்கு வரலாம். ஆனால் ஒரு நாள் உயிர்கள் எதாக முடியாது.
இறைவனாக முடியும்.
அதுதான் அந்த மரகதத்துக்கான விளக்கம். புரியுதா? மரகதத்தை வேதங்கள் தொழுதேத்தும், வேதங்கள் தொழுதேத்தும் என்பதற்கு வேதத்தை படித்தவர்கள் தொழுதேத்தும். இந்த தொழுதேத்தும் என்பதுதான் சேக்கிழாருடைய வாழ்த்து வணங்குவார்.
வணங்குவோம்.
விளங்கு தில்லை கண்டேன், விளங்குகின்ற தில்லையில் நான் பார்த்தேன். நான் ஆன்மீக பேரவை தலைவருடைய உரையோடு நாம் இந்த உரையை நிறைவு செய்வோம். சிவாய நம. இன்று நமக்கு கிடைத்த அனைத்து சிறப்புகளையும் நம்முடைய குருநாதர் சம்பந்த சரணாலய அடிகள் திருவடிகளில் எண்ணமலர்களாக சமர்ப்பித்து எதியமை பணிகொடும் ஆறுது கேட்போம் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாய் என்று நிறைவு செய்வோம்.
எதையும்.
நான் மடத்தூர் கோயிலுக்கு தயார் பண்ணி வச்சிருந்த இன்ஜெக்ஷன் கதையெல்லாம் உங்கள்கிட்ட சொல்லியாச்சு. ஆமாம், அங்கே டாக்டர்.